வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலை அப்டேட் சம்பந்தமான ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய மண்டல மகர விளக்கு காலங்களில் வந்து நம்ம வெர்ச்சுவல் கியூ டிக்கெட் புக் பண்ணுவோம்ல, அந்த டிக்கெட் கூட வந்து ஒரு பத்து ரூபா மொதல் வந்து ஃப்ரீயாக பண்ணிட்டு இருந்தோம். இனி அந்த ஒரு டிக்கெட் புக் பண்ணோன்னா ஒருத்தருக்கு வந்து பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் சொல்லலாம், இல்லையே நாங்கள் வந்து அறுபது ரூபா எழுபது ரூபா கொடுக்குறோம், முப்பது ரூபா கொடுக்குறோம், இருபது ரூபா ஒரு டிக்கெட்டு கொடுக்குறோமே அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளா நம்ம ஃபோன்லேயோ இல்லை நம்ம சிஸ்டத்துலேயோ புக் பண்ணோம்னா ஃப்ரீ. இ சேவை மையங்களில் போகும்போது அவங்க வந்து ஒரு டிக்கெட்டுக்கு வந்து அவங்க ப்ராசஸிங் ஃபீஸ் இருக்கிறதுனால அவங்க ஏதாவது சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து சபரிமலை ஐயப்பன் வெர்ச்சுவல் கியூ டிக்கெட்டுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு சார்ஜஸும் பண்ணுறதில்ல. வரக்கூடிய மண்டல மற்றும் மகர விளக்கு காலங்களில் வந்து பத்து ரூபா சார்ஜ் பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த அதாவது போன சீசன்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் வர உயிரிழந்ததாக வந்து தகவல்கள் வருது. ஏன்னா உடல்நல குறைவு காரணமாக வந்து இறந்துடுறாங்க. அப்போ அந்த குடும்பத்துக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு உதவியாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி என்ன பண்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சில இன்சூரன்ஸ் கம்பெனி கூட ஜாயின் பண்ணி தேவசம் போர்டு என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு ஒரு பத்து ரூபா சார்ஜ் பண்ணலாம். அதன் மூலமா அவர்களுக்கு ஏதாவது ஒன்று ஆனால் அந்த குடும்பத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபா கொடுக்கலாம், ஒரு நிவாரண நிதியா இருக்கும்ல அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்துல வந்து இந்த இதை ஃபாலோ பண்றாங்க. இது வந்து எந்த யார் யாருக்கு அப்ளிகேபிள் ஆகும்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெர்ச்சுவல் கியூ டிக்கெட் புக் பண்ணிட்டு வரக்கூடிய, அதாவது பம்பையிலிருந்து சபரிமலை செல்லக்கூடியவர்களுக்கும் இது பொருந்தும். ப்ளஸ் எருமேலியிலிருந்து பெரிய பாதை வர பெரிய பாதை வழியா வரக்கூடியவர்களுக்கும் பொருந்தும். புல்லுமேடு சத்திரம் வழியா வரக்கூடிய பக்தர்களுக்கும் பொருந்தும். இது ஒரு நல்ல திட்டம் தான் சொல்லணும். ஏன்னா யாருக்கு எப்ப எது நடக்குது அப்படின்னு யாருக்குமே தெரியறதில்ல. அதனால வந்து எதிர்பாராத விதமா ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது அந்த குடும்பத்துக்கு ஒரு ஒரு அஞ்சு லட்ச ரூபான்றது ஒரு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கு. இது நல்ல விஷயம்.